Thoothukudi மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கனிமொழி கருணாநிதி அவர்கள் ஆய்வு செய்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள எஃப்சிஐ குடோன் பகுதி மற்றும் பிடி காலனி, ராஜு நகர் உள்ளிட்ட பகுதிகளை தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் நேரில் ஆய்வு செய்து தேங்கியுள்ள வெள்ள நீரை பார்வையிட்டு வெள்ள நீரை வெளியேற்றும் பணியினை துரிதப்படுத்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அப்போது பொதுமக்களிடம் உரையாடி அவர்களின் கோரிக்கையை கேட்டறிந்தார். எஃப்சிஐ குடோன் பகுதியில் ஆய்வு செய்த போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கனிமொழி கருணாநிதி அவர்களை தொலைபேசி வாயிலாக கண்டறிந்து சேத விவரத்தை கேட்டறிந்தார். அப்போது பேசிய கனிமொழி, பல இடங்களில் மழை வெள்ளத்தை பார்வையிட்டுள்ளேன். அப்போது தற்போது இங்கு மழை பெய்யவில்லை, வெயில் அடிக்கிறது. தூத்துக்குடி முடித்துவிட்டு ஏரல் சென்று அங்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட உள்ளதாக கனிமொழி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசியில் தெரிவித்தார்.
ஒரு மாதிரி வருது. கொஞ்சம் தள்ளிக்கோங்க, அந்த படிக்கு போயிடலாம். அப்படி லெஃப்ட்லேயே வந்துடலாம். அண்ணா கொஞ்சம் பின்னாடி. அண்ணா கொஞ்சம் பின்னாடி.
எடுத்துக்கலாமா ஏதாவது?
No, we are pumping canal actually. But it is actually limited scope is there because canal is also almost full. But we are doing our best. It should not rain next two, three days, we are safe.
Are you raising it inside?
Yeah, yes, ma'am. Actually, we are doing, sir.
இல்லை sir, open
Ah
That parallelly doing.
the shutter sir.
Ah உள்ளயா?
Yes, ma'am. Parallelly, you see, we have recently only constructed this, expecting the rain.
Okay okay okay.
The, near to the shutter door, we have these have recently, just uh, last week. We already planned for it.
Two weeks back, we are already started.
But uh, everywhere you raise, no?
Yeah, every all shutter doors.
Every all almost.
But inside, is it possible to raise it from?
No, no, inside is not possible because food grains will be stored like on the floor.
Hello. ஆ அண்ணே, ஆ வந்துட்டேண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே, போய் காலையில ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் போயிட்டு.
He's there, huh?
ஆ இப்போ பரவாயில்லண்ணே.
From here we will open, but not the rest.
ஆனா அந்த இந்த Godown, FCI godown நித்தி தண்ணி நிக்குது.
Ah, yeah, yeah, no. Madam is asking.
இன்னும் கொஞ்சம் வந்தா உள்ள போயிடும். பட் இப்போ மழை இல்லை. பட் எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஆமா, பெருசா இங்க இருக்காதுன்னாங்க. நான் திருப்பி விழுப்புரம்ன்றாங்க. ஆனா அதுதான். ஆ சொன்னாங்க. ஆ ஆ ஆ பார்த்துட்டு ஏரல் போயிட்டு அப்படியே அப்புறம் சாயந்தரம். ஆ நாளைக்கு காலையில அந்த ஒன் இந்தியா ஒன் நியூஸ் கொண்டு வருவாங்க. அதுக்கு இல்லண்ணா இல்லண்ணா அது இது இன்க்ளூட் அதுக்கு இது பண்ணி அமெண்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம். சரி.